வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, உரம் இல்லாமல் மேலே தெளிப்பு இல்லாமல் எந்த விதமான ஸ்ப்ரேயிங் அண்ட் கிரவுண்ட் ஃபெர்டிலைசர் இல்லாமல் நம்மளால் இந்த மாதிரி பூ அறுவடை கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி அனைவருக்கும் உள்ளே இருக்குது. ஆனால் அதுக்கான விடை என்னன்னு கேட்டிங்கன்னா முடியும், நூறு சதவீதம் முடியும். நானும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் தான் நான் வந்து இயற்கையாகவோ இல்லை செயற்கையாகவோ நான் எந்த விதமான உரம் நான் வந்து கொடுக்கலங்க. அடி உரம் ஸ்பெஷலாக நான் வந்து எதுவுமே நான் தரலை. நான் போட்ட அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் கிட்டத்தட்ட ஒரு பத்தாந்தேதி வரைக்கும் நான் பத்தாந்தேதி போட்டேன். நான் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்டாம்பாஸும் இருபத்தெட்டு இது பொட்டாசியம் சோனேட்டு இதுதான் போட்டேன். இறுதியாக போட்டது அதுதான். இப்போ கிட்டத்தட்ட நம்ம வந்து மே மாதம் இறுதியில் வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுலேருந்து ஒரு ஐம்பது நாள் வரைக்கும் நான் எந்த விதமான ஃபெர்டிலைசர் வந்து நான் போடலை. நான் வந்து பார்த்திங்கன்னா செடியை வந்து க்ளீன் பண்ணுற ப்ராசஸில் வந்து நான் ரொம்ப மும்முரமாக இருந்தேன். அதாவது களை களை கட்டுப்பாடில் வந்து ரொம்ப மும்முரமாக இருந்தேன். காரணம், ஆளுங்க நம்ம கிடைக்கும் போதே வச்சு நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது. மழையும் இருக்குது, கூடவே வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக மழை வருது. அப்புறம் ஆளுங்க நடுவில் வந்து ஒரு ஒரு நாள் கேப் விட்டாலும் அடுத்த நாள் வந்து அவங்க வேறு இடத்துக்கு போயிடுறாங்க. ஸோ இந்த காரணத்தினால நான் இந்த ஒரு கட்டத்தில் நான் நகர்ந்துட்டு நகர்ந்துட்டு இருந்த காரணத்தினால இதில் வந்து மேலே வந்து பூ அறுவடை அறுவடை வந்துக்கிட்டு இருந்து பறித்து போட்டுட்ருக்கோம். ஆளுங்க வருவாங்க, க்ளீன் பண்ணுவாங்க. சரி, முதல்ல நம்ம வந்து தோட்டத்தை வந்து கொஞ்சம் நல்லா ஃபினிஷ் அவுட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்களை வச்சு மொத்தமாக நான் வந்து தோட்டத்தை வந்து செடிக்கு பக்கத்தில் இருக்கிற பில்லு வந்து மெயினாக வந்து நான் அதில் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணேன். இடைப்பட்ட கேப்பில் என்ன பண்ணேன்னா களைக்கொல்லி, ஒன் டே களைக்கொல்லி கொண்டு வந்து அடித்தேன். மேலே நான் ஸ்ப்ரே பண்ணது என்னான்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து எந்த பூ வந்து அதிகமாக வர்றதுக்கான எந்த விதமான டானிக்கை நான் வந்து யூஸ் பண்ணல. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜிப்ராலிக் போரானாக இருக்கட்டும், இல்லை விப்புல் ஆர் டபுள் இசாபின் நைட்ரோபென்சன் இந்த மாதிரி உரங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மேலே சல்ஃபரு, அதுக்கப்புறம் மைக்ரோ நியூட்ரண்ட்டு, இது எதுவுமே நான் வந்து பயன்படுத்தவில்லை. நான் பயன்படுத்தியது எல்லாமே சாப் பவுட்ரு, டாட்டா கம்பெனியில் வருது, மோனக்கட்டப்பாசுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அது வந்து மோனக்ராட்டப்பாசுன்னு சொல்லுவாங்க ஸ்பெல்லிங் கூட பார்த்தோம்னா. அதுக்கு அடுத்தது தைமத்தாசியம். இந்த இர மூன்று மருந்து தான் நான் வந்து மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணேன். இந்த மூணு மருந்து என்னான்னு கேட்டிங்கன்னா ஃபங்கஸ் அண்ட் இன்செக்ட் இது ரெண்டுமே வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மருந்து. எந்த விதமான ஒரு ஃபங்கஸாக இருந்தாலும் சரி, ஒரு இன்செக்டாக இருந்தாலும் சரி, ஒரு பூச்சி தாக்குதல், புழு தாக்குதல், whatever it is available, அது வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணும். ஓரளவுக்கு தான். நம்ம செடியில் வந்து கட்டுக்கு அடங்காமல் வந்து நம்ம பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணோம்னா better we should go for Simodis. நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, சிமோடிஸ் அப்படிங்கிற ஒரு மருந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டு, பூச்சி தாக்குதலுக்கும் புழு தாக்குதலுக்கும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சேர்க்க வேண்டிய உர ஃபெர்டிலைசர், அது ஸ்ப்ரே ஃபெர்டிலைசர் என்னன்னு கேட்டிங்கன்னா சிமோடிஸு, ரெனோஃபின்னு, பேந்தால், மவுண்டோ, இந்த நாலு காம்பினேஷன் வந்து ஒண்டர்ஃபுல் காம்பினேஷன்.
இந்த காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் மெஸ்ஸின்னு ஒரு காம்பினேஷன் இருக்குது. மெஸ்ஸியோட சேர்த்து நீங்கள் சாப் பவுட்ரு, மோனோகட்டாபாஸ், தைமத்தாசியம் இதை நீங்கள் வந்து சேர்த்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது ஜிப்ராலிக் ஆசிட் வந்து ரொம்ப கூடுதலாக பயன்படுத்தக்கூடாது. ஜிப்ராலிக் ஆசிட் வந்து பூ அரும்பு கட்டி கொஞ்சம் டெவலப் ஆகிற ஸ்டேஜில் நீங்கள் பயன்படுத்தினா போதுமானது. நீங்கள் அடிக்கடி பயன்படுத்தினாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் செடியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு பதினஞ்சு வருஷம் இதனுடைய செடி, அதாவது இது ஏன் நான் வந்து உங்களுக்கு அடிக்கடி இந்த இந்த வார்த்தைகள் நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னா, நம்ம செடியை நட்டு ஒரு ரெண்டு வருடத்திற்கு மேலே தான் உங்களோட முழு பலனே கிடைக்க போகுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் செடி சின்னதாக இருக்கும், பிரான்ச் கம்மியாக இருக்கும், செடி வந்து சின்ன இளம் செடியாக இருக்கும், பூ அறுவடை வந்து கம்மியாக தான் வரும். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு குழி, ஒரு குழியில் அஞ்சு செடி, அந்த ஒரு குழியில் ஒரு கிலோ பூ வரணும் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா. இதுதான் கான்செப்ட். ஒரு குழியில் ஒரு அறுவடை, ஒரு அறுவடைன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு கிலோ பூ வரணும். அப்போது நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது சென்ட்டு வைத்திருக்கிறீங்க வைத்து வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் முப்பது சென்ட்டுக்கு கிட்டத்தட்ட மூவாயிரம் செடி வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய. அந்த மூவாயிரம் செடியை வந்து நம்ம வந்து அஞ்சாக நம்ம டிவைட் பண்ணோம்னா அறநூறு குழி வரும். அறநூறு குழியில் நமக்கு வந்து ஒரு குழிக்கு வந்து ஒரு கிலோ பூ கிடைக்குது அப்படின்னா அறநூறு கிலோ ஒரு மாதத்துக்கு. அறநூறு கிலோ இன்ட்டு முந்நூறு ரூபா போட்டோம்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். அப்போது நமக்கு வந்து இந்த எண்பதாயிரம் வந்து நம்ம டிப்ரெஷனில் வச்சுப்போம். எந் என்ன மாதிரி டிப்ரெஷனு? பூ குறைவாக பூக்கலாம் அல்லது ரேட்டு குறைவாக கிடைக்கலாம். அப்போ ஒரு லட்சம் அப்படிங்கிறது நமக்கு வருமானம். முப்பது சென்ட்டில் நம்ம ஒரு இரு அறநூறு கிலோ அப்படிங்கிற இடத்துல நம்ம ஒரு தோராயமாக ஒரு முந்நூறு நானூறு கிலோ வச்சுக்கிட்டா கூட நமக்கு குறிப்பாக ஒரு நாளைக்கு பத்துலேருந்து பன்னெண்டு கிலோ, பத்துலேருந்து பன்னெண்டு கிலோ பூ வந்து ரெண்டு பேர் அறுவடை பண்ணிடலாம். ரெண்டு பேர் வந்து நம்ம தோட்டத்து சொந்தக்காரங்களை நம்மளே வந்து அறுவடை பண்ணிடலாம். கூலிக்கு ஆள் தேவையில்லை. முப்பது சென்ட் வச்சுருக்கிற நம்மளால் களை கட்டுப்பாடு நம்மளே பண்ணிக்கலாம், நீர் பாய்ச்சல் நம்ம பண்ணிக்கலாம். வாரத்தில் ரெண்டு முறை ஒரு முறை வந்து நம்ம ஸ்ப்ரே வந்து ஒரு மூணு நாலு டேங்க் வந்து நம்ம ஈஸியாக அடிச்சுக்கலாம். கிரவுண்ட் ஃபெர்டிலைசர் நம்மளே போட்டுக்கலாம். அப்போது நம்மளுடைய காஸ்ட் ஆஃப் நம்ம வந்து செடிக்கு வந்து கொடுக்குறது பார்த்திங்கன்னா ஜீரோ மேன் பவர் காஸ்ட்டு நான் சொல்கிறது. இது போக வந்து ஃபெர்டிலைசர் காஸ்ட்டு, ஸ்ப்ரே காஸ்ட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு முப்பது சென்ட் வச்சுருக்கீங்கன்னா நமக்கு நாலாயிரரூபா ஸ்ப்ரே காஸ்ட் இருந்தால் போதும். நாலுலேருந்து அஞ்சு ரூபா இருந்தால் போதும், ஐயாயிரரூபா இருந்தால் போதும். அதேமாதிரி கிரவுண்ட் ஃபெர்டிலைசர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூணாயிரரூபா நமக்கு போதும். நம்ம வந்து ஓவர் ஹெட் காஸ்ட் இல்லாமல் நம்ம எட்டாயிரரூபா நமக்கு ஃபெர்டிலைசர் காஸ்ட்டு நமக்கு தேவைப்படும்.
அப்போது ஒரு லட்சத்தில் எட்டாயிரரூபா நமக்கு போச்சுன்னா மீதி நமக்கு வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரரூபா நமக்கு நிகர லாபம் இருக்குது. இது வந்து உறுதி செய்யப்பட்ட தகவல். இது எதுவும் வந்து ஃபுளுக்லேயோ இல்லை வந்து ரேண்டமாகவோ ஏதோ வந்து நான் வந்து ப்ளஃபிங் பண்ணல. இது வந்து உறுதி செய்யப்பட்ட தகவல். இந்த மாதிரி அமௌண்ட் எடுத்திருக்கோம். எடுத்ததுனால தான் நம்ம உறுதியாக இந்த த தகவல் வந்து நம்ம சேனலில் பதிவு பண்ணுறோம். நீங்கள் என்னுடைய தோட்டத்திலேயே நான் வந்து ஒரு கிலோ பூ ஒரு குழி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரே நாளில் கிடைக்குன்றது கிடையாதுங்க. ஒரு மாதத்தில் நான் சொல்கிறது, ஒரு மாதத்துக்கு. அப்போது முந்நூறு குழி வச்சுட்டு நீங்கள் நிர்வாகம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நிர்வாகம் எப்படி இருக்கணும், இதை பற்றி தான் இப்போ நம்ம முழுமையாக பேச போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது நம்ம விவசாயம் பண்ண போ பண்ண பண்ணுறதுக்காக ஒரு ஆர்வம் இருக்கிற நண்பர்களும் சரி, மல்லிகை செடி கொண்டு வந்து நம்ம நட்டுட்டோம்னா பூ பூத்துரும் அப்படிங்கிற ஒரு நினைப்பில் நீங்கள் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் இந்த வீடியோ தான் உங்களுக்காக. அந்த மாதிரி ஒரு நினப்பு நீங்கள் எப்பவுமே இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது இருக்கவும் முடியாது. காரணம், மல்லிகை செடியை வந்து நான் எந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து ஃபெர்டிலைசருக்கும் ஸ்ப்ரேவுக்கும் நான் சொல்கிறேனோ அதை விட பத்து மடங்கு ஆயிரம் மடங்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து களை கட்டுப்பாடு, களை நிர்வாகம், நீர் நிர்வாகம், அதுக்கப்புறம் தான் உர மேலாண்மை. அப்போது களை மேலாண்மை, நீர் மேலாண்மை, அதுக்கப்புறம் உர மேலாண்மை. இதே நீங்கள் இங்கிலீஷில் சொன்ன சொல்ல போனால் weed management, water management, fertiliser management. இந்த மேனேஜ்மெண்ட் மூணும் வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணாதான் எப்படி ஒரு உயிர் வாழ்கிறதுக்கு நம்ம வந்து மூச்சு எவ்வளோ முக்கியமோ, இதய துடிப்பு எவ்வளோ முக்கியமோ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுவாசம் எப்படி முக்கியமோ, இதே மாதிரி தான் இதில் வந்து ஏதாவது ஒன்று இல்லைன்னா என்ன அப்படின்னா உயிர் இருக்காது நம்ம உடம்புல. அதே மாதிரி தான் இந்த மல்லி பயிரை பொறுத்த வரைய களை கட்டுப்பாடு தானே பார்த்துக்கலாம் அப்படின்னா நிச்சயமாக உங்கள் ப்ரொடக்ஷன், நான் சொல்கிற ப்ரொடக்ஷன் உங்களுக்கு ஆயிரம் சதவீதம் இல்லை பத்தாயிரம் சதவீதம் வராது. அதேமாதிரி நீர் மேலாண்மை கோட்டை விட்டிங்கன்னா அதுவும் வராது. உர மேலாண்மை கோட்டை விட்டினா அதுவும் வராது. அதாவது நீர் மேலாண்மையும் களை மேலாண்மை நீங்கள் பண்ணிங்கன்னா பூ வரும். நான் சொல்கிற அளவுக்கு பூவெல்லாம் வராது. ஒரு குழிக்கு ஒரு கிலோ பூவெல்லாம் வரவே வராது. அதில் என்ன ஒரு அரை கிலோ வரும், இல்லை கால் கிலோ வரும், அவ்வளோதான் வரும். அதுக்கு மேலெல்லாம் பூ தாண்டாது. பூ வரும் இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோ பூ வரணும் வரணும் அப்படிங்கிறது விதி. இதுதான் வந்து நீங்கள் கரெக்டாக மேனேஜ்மெண்ட் வைஸ் பண்ணோம்னா ஒரு கிலோ ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோ பூ வரணும். பதினஞ்சு நாள் நம்ம தொடர்ச்சியாக பூ வருது அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு டன்னுக்கு மேலே ஒரு ஏக்கருக்கு நம்ம பூ எடுத்துடலாம். அதுக்கு மேலேயும் எடுக்கலாம். அது வந்து நம்மளுடைய லக்கு, நம்ம பண்ணுற விவ விவசாய முறையை பொறுத்து தான் இது எல்லாமே அமைய போகுது. ஆக நம்ம இந்த மாதிரி விவசாயம் நம்ம பண்ணும்போது ஃபெர்டிலைசர் இல்லாமலே நம்ம பூ கொண்டு வர முடியும். அதுதான் இந்த வீடியோ நான் இப்போ நான் கா காணிக்கிறது. இப்போ நான் காட்டுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபெர்டிலைசர் இல்லாமல் நான் எப்படி பூ கொண்டு வந்தேன் அப்படிங்கிறத நான் காட்டிகிட்டு இருக்கேன்.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பூவே வந்து இவ்வளோ அவ்வளோக்கு அதி அவ்வளோ அதிகமாக பூத்துருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா, இன்னும் நான் வந்து இதுக்கு ஸ்ப்ரேவும் ஃபெர்டிலைசர் வச்சுன்னா எப்படி இருக்குங்கிறது நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து உரம் இப்போ இந்த வீடியோட இறுதி பகுதியில் நான் என்னென்ன உரம் கொண்டு வந்து போட்டிருக்கேன் அப்படிங்கிறத நான் வந்து மூட்டை அப்படியே ஃபோட்டோலாம் நான் அனுப்புகிறேன், போட்டு போகிறேன் பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் நான் என்னென்ன கொண்டு வந்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறது. இதெல்லாம் கொண்டு வந்து இப்போ நம்ம இறக்கியாச்சு. ஏன்னா இப்போ இரண்டு நாட்களாக மழை இல்லை, கொண்டு வந்து ஃபெர்டிலைசர் இறக்கியாச்சு. நாளைக்கு வந்து நம்ம ஃபெர்டிலைசர் நம்ம போட போகிறோம். இப்போ போட்டதுக்கப்புறம் நான் வீடியோ எடுத்து அதுவும் நான் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள், நீங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இந்த உரம் இல்லாமலே இப்படி ஒரு செடிக்கு வந்து இப்போ இருக்கிற நிலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ தாண்டும் ஒரு குழிக்கு. நான் ஃபெர்டிலைசரும் கரெக்டாக நான் வந்து மேலே ஸ்ப்ரே நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் ஒரு கிலோ வரணும், கண்டிப்பாக வரணும். அப்படி வந்தால் தான் நமக்கு அதில் லாபம் இருக்குது. அப்படி இல்லைன்னா நமக்கு பிரச்சனை எங்கே போய் முடியும்னா, நம்மளால் ஓவர் ஹெட் காஸ்ட்டு நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. வீடு மேனேஜ்மெண்ட்டு ஆளுங்களை வச்சு தான் பண்ணணும்னா அதுவும் நம்மளால் முடியாது. அப்போ செலவு வந்து எப்படி ஆகிடும் எப்படி ஆகிடும்னா மாதத்திற்கு ஒரு இருபதாயிரம் இல்லை முப்பதாயிரம் நமக்கு ஒரு ஏக்கர் வச்சுருக்கிற நண்பர்களுக்கு வந்து செலவாயிடும். அதில் நம்ம ஒரு லட்சம் மினிமம் வந்தால் தான் நமக்கு வந்து நம்ம தப்பிச்சு தப்பிக்கலாம். வரலன்னா எத்தனை மாதம் நம்மளால் பண்ண முடியும்? அதன் அதனால தான் நம்ம வீடியோக்கள் வந்து நம்ம சொல்ல வேண்டிய தகவலை வந்து முழுமையாக நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா, ஒரு வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் இறுதி வரை நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக போய் சேரும். செடி வந்து மஞ்சள் கலராக இருக்குது, செடி வந்து ஒரு மாதிரி டல்னஸாக இருக்குது, கொஞ்சம் பூஸ்டப்பாக இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சல்ஃபர் தான் வந்து ஒரு செடியை வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து மஞ்சள்லேருந்து க பச்சை பச்சை நிறத்துக்கு கொண்டு வரும். சல்ஃபர் வந்து நம்ம தோட்டத்தில் குறைபாடு இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலான்னா, ஒரு பத்து செடிக்கு வந்து ஒரு சல்ஃபர் வாங்கிட்டு வாங்க, கொண்டு வந்து போடுங்க. ஒரு குழிக்கு ஒரு அரை அரை கைப்பிடி போடுங்க. அல்லது ஃபேக்டாம்பஸு ஆல் சிக்ஸ்டின்னு சல்ஃபர் இது மூணையும் கலந்து போடுங்க. நீங்கள் கலந்து போடுங்க. இல்லைன்னா சிஎம்எஸ் போடுங்க. ஃபேக்டாம்பஸு ச ஆல் சிக்ஸ்டின்னு சிஎம்எஸ் இது மூணையும் கலந்து வந்து ஒரு ஏக்கருக்கு மூணு மூட்டை கொண்டு வந்து போடுங்க. அல்லது நீங்கள் இருக்கிறவங்க எவ்வளோ பரப்பளவு வச்சுருக்கீங்களோ பரவாயில்ல, ஒரு செடிக்கு ரெண்டு கைப்பிடி போடுங்க. அப்படி செடியை அப்படி உள்ள உள்ளங்கையில் அள்ளி அப்படியே ஒரு புடி பிடிச்சின்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ரெண்டு கைப்பிடி எடுத்து செடியை சுற்றி போட்டு மண் அணைங்க. மண் அணைச்சிட்டு ஒரு பத்து செடி நீங்கள் போட்டு நீங்கள் பாருங்கள் ஒரு ஒரு வாரத்துக்கு அந்த செடிக்கும் மற்ற செடிக்கும் உள்ள டிஃப்ரென்ஷியேட் அப்படிங்கிறத நீங்கள் கண் கூடாவே நீங்கள் பார்க்கலாம். இந்த மூணு வாரம் நீங்கள் போட்டு பாருங்கள், உங்கள் செடியில் வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குங்கிறத நீங்கள் கண் கூடாவே நீங்கள் பார்க்கலாம். சிஎம்எஸ்ல வந்து கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் இருக்குங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி நம்ம உரங்கள் நம்ம வந்து மேலாண்மை நம்ம பண்ணால் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து இந்த மாதிரி சிறப்பான ஒரு வருமானத்தையும் சிறப்பான ஒரு உற்பத்தியும் நம்மளால் கொண்டு வர முடியும் செடிகளில்.
அதனால் பண்ணுங்கள். அது கூட நம்ம சேனலில் வந்து மிகவும் தாழ்மையாக உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே செலவு ரொம்ப கம்மி பண்ணுங்கள். அப்போ தான் லாபம் நமக்கு அதிகமாக தெரியும். ஒரு லட்சம் நம்ம வருமானத்தில் எண்பதாயிரம் செலவு பண்ணிவிட்டு இருபதாயிரம் நம்ம லாபம் எடுக்கிறதுக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம் அது. அதனால் செலவு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணுங்கள். நம்ம அப்போ தான் லாபம் வந்து நமக்கு வந்து பெருசாக தெரியும். அப்படி பெருசாக நம்ம லாபம் நமக்கு வரும்போது மட்டும்தான் நமக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகும். அப்போ தான் நம்ம வந்து அந்த ஆர்வம் அதிகமாகும் போது தான் இன்னும் கொஞ்சம் ரொம்ப கவனமாக அந்த தொழில் வந்து இன்னும் செய்ய முடியும். லாபம் வருது வரும்போது மட்டும்தான் கவனம் அதிகமாகும். நமக்கு வந்து செலவு கூட வருமானம் கம்மின்னும் போது நம்ம கொஞ்ச நாளில் ஒரு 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 five five to six month இல்லை ஒன் இயர்க்கு அப்புறம் நமக்கு வந்து ஆர்வம் குறைஞ்சிரும். ஆர்வம் குறையிறதுனால இன்னும் கொஞ்சம் மோசமாக தான் போகும் நம்ம விவசாயம் வந்து. அதனால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுங்கள், ஆர்வமாக பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம கேட்குற ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Absolutely free for subscribe, like and share, everything for absolutely free. We are not restricted for any payment of my channel. அதனால் தயவு கூர்ந்து உங்களோட நான் வந்து கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை, முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறையா மக்களுக்கு போய் சேரட்டும். நன்றி, வாழ்க வளமுடனுங்க.